காஞ்சிபுரத்தில் ரூபாய் 1 கோடி மதிப்பில் தெய்வ தமிழ் ஆய்விருக்கை தொடக்க விழா கம்ப வாரிதி இலங்கை ஜெயராஜ் தொடக்கி வைத்தார். காஞ்சிபுரம் ஆகஸ்ட் 11. காஞ்சிபுரத்தில் ரூபாய் 1 கோடி மதிப்பில் தெய்வ தமிழ் ஆய்விருக்கையை திங்கட்கிழமை கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் தொடக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். காஞ்சிபுரம் சங்கரமடத்தின் பீடாதிபதி சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் உத்தரவின்படி சங்கரா கல்லூரி சார்பில் ரூபாய் 1 கோடி மதிப்பில் தெய்வ தமிழ் ஆய்விருக்கை தொடக்க விழா, தெய்வ தமிழ் ஆய்வு மாநாட்டு நிறைவு விழா, காஞ்சிபுரம் கோவில்கள் பற்றிய 50 நூல்கள் வெளியீட்டு விழா ஆகியன நடைபெற்றது. காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற விழாவிற்கு கல்லூரியின் தலைவர் சேது ராமச்சந்திரன் தலைமை வகித்தார். சங்கர மடத்தின் மேலாளர் சுந்தரேசையர், கல்லூரி செயலாளர் பி ரிசிகேஷன், முதல்வர் கலை ராம வெங்கடேசன், தமிழ்துறை தலைவர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ் பேராசிரியர் தெய்வசிகாமணி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். தொடக்க நிகழ்வாக திருப்பதியிலிருந்து காஞ்சிபுரம் சங்கர மடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் காணொலி வாயிலாக ஆசியுரை வழங்கினார். தெய்வ தமிழ் ஆய்வு மாநாட்டு தொகுப்புகளை செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் துணைத் தலைவர் மருத்துவர் சுதா சேஷையன் வெளியிட்டு சிறப்புரை நிகழ்த்தினார். பின்னர் தெய்வ தமிழ் ஆய்விருக்கையின் வளர்ச்சிக்காக ரூபாய் 5 லட்சத்தை மருத்துவர் சுதா சேஷையன் நன்கொடையாக வழங்கினார். காஞ்சிபுரம் கோயில்கள் பற்றிய 50 நூல்களையே துக்ளக் ஆசிரியர் எஸ் குருமூர்த்தி வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் தெய்வத்தமிழ் ஆய்விருக்கை தொடர்பான அறிவிப்பு பதாகையை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். விழாவில் தமிழ் அறிஞர்கள், கோவில் அறங்காவலர்கள், தமிழ் ஆர்வலர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். விழாவினை சிறப்பாக செய்திருந்த சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் KR Venkatesan அவர்களுக்கு காஞ்சிபுரம் சங்கரமடத்தின் மேலாளர் சுந்தரேசையர் பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். கலந்து கொண்ட அனைவருக்கும் தமிழ்துறை தலைவர் ராதாகிருஷ்ணன் நன்றிகளை தெரிவித்தார்.
எல்லோரும் நன்றாக கற்றுக்கொண்டு நிறையவே தமிழ் மொழியை கையாள வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். இந்த தமிழ் இருக்கை தொடங்கப்பட இருக்கிறது.
துரும்பாக அணில் எப்படி பாடுபட்டதோ அதுபோல இந்த தெய்வ தமிழ் அறக்கட்டளை என்பது ஸ்ரீ பெரியவர்கள் அவர்கள் 1 கோடி ரூபாய் முதலீட்டிலே இந்த அறக்கட்டளையை நிறுவியிருக்கின்றார்கள். தமிழ் துறைக்கு, சங்கரா கல்லூரியிலே இருக்கக்கூடிய தமிழ் துறைக்கு பிஜி படிக்கக்கூடிய மாணவர்கள், முதுகலை படிக்கக்கூடிய மாணவர்கள், ஆராய்ச்சி மாணவர்கள் ஆராய்ச்சி செய்வதற்காக அந்த ஆராய்ச்சி தொகை முழுவதும், செலவு முழுவதும் இந்த தொகையிலிருந்து செலவிடப்படும். இந்த தொகையை சான்றோர் பெருமக்களும் ஆன்றோர்களும் பொதுமக்களும் இந்த வேள்வியிலே பங்கு பெற வேண்டும் என்று ஸ்ரீ பெரியவர்கள் அவர்கள் ஒரு அப்பீலை வெளியிட்டார்கள். அந்த வகையிலே முதன் முதலாக இதற்கு செவிசாய்த்து இந்த அணில் 5 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கின்றார்கள், நன்கொடையாக அவருடைய குடும்பத்தினர் வழங்கியிருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியினையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். சாஸ்திரா பல்கலைக்கழகம் கம்பன் விழா போட்டிகளை நடத்தியது. அதிலே நம்முடைய கல்லூரி மாணவி, எம்ஏ படிக்கக்கூடிய மாணவி, தமிழ் எம்ஏ படிக்கக்கூடிய மாணவி ஐயம்மாள் என்ற மாணவி சிறப்பு பரிசு பெறுகிறார்கள். அந்த பரிசையும் அவர்களுடைய திருக்கரங்களால் அந்த மாணவிக்கு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
23 தொகுதிகள் அடங்கிய இந்த அற்புதமான நூலினை கால வரிசையில் பாரதி படைப்புகள் என்று சொல்லக்கூடிய அந்த நூல்
துவங்கிக் கொண்டிருக்கிற தெய்வத்தமிழ் ஆய்வு மையம், இதில் பங்கேற்பதற்கு எனக்கு எந்த தகுதி இருக்குது என்பது தெரியாது. ஆனால் தகுதி இருப்பவர்களோடு அமர்கிற தகுதி எனக்கு இருக்கு என்று நினைக்கிறேன். இங்கே இரண்டு பெரிய தமிழ் சான்றோர்கள் இருக்கிறார்கள். ஒரு பெரியவர் ஞானி என்றே கூறினார், நாம் எல்லோரும் கேட்டோம். அவரை பார்க்க வேண்டும், அவரோட பேச வேண்டும் என்று காஞ்சி பெரியவரிடம் கூறிய பொழுது இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து அவருக்கும் எனக்கும் பரிச்சயம் ஏற்படுத்துவதற்காக தான் இந்த விழாவே நடக்கிறது என்று நான் நினைக்கிறேன். பிரச்சனையும் இந்த திருக்குறளுடைய உரை எழுதுவதில் நுழைந்தது. அதில் தான் முதல்ல அரசியல் வந்தது. அதற்கு பிறகு அரசியல் இயக்கமாக நாம் பேசுவதோ எழுதுவதோ எல்லாம் முரசொலி தமிழ் தான்.
நிலையம் நம்முடைய கல்லூரியிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சங்கரா கல்லூரி ஸ்ருதி சமுதாய வானொலி நிலைய நண்பர்.
எல்லாவற்றிற்கும் காரணமாக இருந்து நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம் கல்லூரி முதல்வர் முனைவர் கலைராம வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு ஸ்ரீமடத்தினுடைய மேலாளர் திரு சுந்தரேச ஐயர் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.
பல்வேறு நூல் வெளியீட்டு விழாவாக பல தமிழறிஞர்கள் எல்லாம் இங்கே வந்து பல பொழிவுகளை ஆற்றிய ஒரு நிகழ்வாக அமைந்தது. உலகெல்லாம் இருந்து பல்வேறு தமிழறிஞர்கள் கலந்து கொண்டார்கள். அத்துணை தமிழறிஞர்களுக்கும் பல்வேறு பல்கலைக்கழகத்திலிருந்து மதுரை, தஞ்சாவூர், சிங்கப்பூர், மலேசியா, கனடா என்று சொல்லக்கூடிய பல்வேறு நாடுகளிலிருந்தும் பல்வேறு பல்கலைக்கழகங்களிலும் இருந்தும் பல்வேறு அறிஞர்கள் கலந்து கொண்டார்கள். நேரடியாகவும் இணைய வழியாகவும் கூட அமர்வுகள் நடத்தப்பட்டன. அதிலே கலந்து கொண்ட அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்திலே எங்களுடைய நன்றிகளை தெரிவித்து மகிழ்கிறோம்.